இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இந்த மாலை வேளையிலே இதோ கொலபா RC search முன்பாக உங்களோடு சந்திக்க ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். இந்த நாளிலும் நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தை உங்களுக்குள்ளும் நிறைந்திருக்குமே ஆனால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும் என்ற சொன்ன திருவார்த்தையின்படி இன்றைக்கு ஆலயத்திற்கு வந்து நீங்கள் எதை நினைத்து மன்றாடுகிறீர்களோ ஜெபிக்கிறீர்களோ அதை ஆண்டவர் கண்டிப்பாக உங்களுக்கு அருளி செய்வார். ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஒன்றித்திருப்போம், அவரோடு இணைந்திருப்போம். அவர் நமக்காக அந்த கல்வாரி சிலுவையிலே பலியானார். பலியானது மட்டுமல்ல, மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்து இதோ விண்ணகத்திலே தந்தையினுடைய வலது பாரிசத்திலே வீற்றிருக்கிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அவரை வாழ்த்துவோம், வணங்குவோம். ஆமேன்.